ஊட்டி மலை மேல பஸ் போகுது சார். சாயந்தரம் இருட்டுற நேரம் 6:30 மணி. டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி ஒருத்தன் உட்காந்து புலம்புறான், பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, ஊரே சரியில்லை, உலகம் சரியில்லை, உன் நாடே கெட்டு போச்சு, மழை இல்லை, அதே இல்லைன்னா. டிரைவர் சொன்னார், எல்லாம் நம்பிக்கை வை, எல்லாம் சரியா போடும். எதை வச்சே நம்புறது? இப்போ எனக்கு ஒன்றும் ரெண்டு கண்ணும் தெரியல, இந்த பஸ் போகும் நான் நம்பல. அவ்வளவுதான் சார், அவன் ஆஃப் ஆயிட்டான். முருகா முருகா இந்த பஸ் போகணும். ஏன்னா அந்த எல்லாத்தையும் மறந்துட்டான், பொண்டாட்டி மறந்துட்டான், பிள்ளைய மறந்துட்டான், ஊரை மறந்துட்டான், நாட்டை மறந்துட்டான், உலகத்தை மறந்துட்டான். இந்த பஸ் ஒழுங்கா போச்சு. ஏன்னா அது அவன் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அவன் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். மனுஷனுக்கு மனுஷன் துன்பம் வந்துகிட்டே தான் சார் இருக்கும். அதனால தான் மகாபாரதத்துல எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறார் கிருஷ்ண பரமாத்மா. அத்தை குந்தி கிட்ட வந்து கேட்கிறாரு, குந்தி அத்தை உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். கண்ணா எனக்கு சின்ன சின்ன துன்பங்கள் வேணும்டா அப்படின்னு கேட்டாங்க. எல்லாரும் இன்பத்தை கேட்கறாங்க, நீ ஏன் அத்தை துன்பத்தை கேட்கறன்னு. துன்பம்னு ஒண்ணு இருந்தாதான்டா கண்ணா உன்னை நினைக்கிற எண்ணம் வரும், இன்பமே இருந்துட்டா உன்னை நினைக்கிற எண்ணம் எனக்கு வராதுடான்னா. கடவுளை வேண்டுங்க.